வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது மரகத மூலிகை மருந்துங்க. இந்த மரகத மூலிகை மருந்து ஒரு தனி சிறப்பு வாய்ந்த மூலிகை மருந்துன்னே சொல்லலாம். ஏன் அப்படி சொல்கிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் கூட விருப்பத்தன்மை இல்லாதவர்கள், கடுவளவு கூட விருப்பத்தன்மை இல்லாதவர்கள், சிலர்லாம் ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க மருந்து கேட்கும்போது, சார் என்னுடைய ஆணுறுப்பு சுத்தமாக செத்தே போச்சு சார், அதுக்கேற்ற மாதிரி ஒரு மருந்து இருந்தால் சொல்லுங்கள் சார்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் நாங்களும் இந்த மரகத மூலிகை மருந்தை தருவோம். பயன்படுத்திட்டு சார் செயலிழந்து போன ஆணுறுப்பை நான் சாப்பிட்ட முதல் நாள் முதல் மாத்திரையிலேயே, அதுவும் சாப்பிட்ட ஒரு மணி நேரத்துலேயே நல்லா பழையபடி செயல்பட ஆரம்பிச்சிச்சு சார், நல்லாவே இருக்குது சார். இளம் வயதில் இருந்ததை விட இப்போ 3 மடங்கு பவராக இருக்குது சார். நான் 4 வாட்டி உடலுறவுல ஈடுபட்டேன் சார் ஒரு நாளைக்கு, அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்குது. என் மனைவி போதும் போது விட்டுரு விட்டுருன்னு சொல்லிட்டாங்க சார், என்னால் முடியலன்னு சொல்லிட்டாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து சார் அப்படின்னு சொல்லி புகழ்ந்து தள்ளக்கூடிய ஒரு மூலிகை மருந்து தான் இந்த மரகத மூலிகை மருந்து. மரகத மூலிகை மருந்துன்னாவே ஒரு தனி சிறப்பு தானே. அதுலேயும் இந்த மரகத இதில் கலந்துருக்கிறதுனால வேற லெவல் ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை மருந்து சொல்லலாம். அழிவற்றதுங்க இந்த மரகத மூலிகைன்றது. அது மட்டும் இல்லை, இதை சாப்பிட்றவங்களும் எப்பயுமே இளமையாக இருக்கலாம். மெயினாக வந்து சுத்தமாக விருப்பத்தன்மை இல்லாதவர்கள், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட உணர்வு இல்லை, உணர்ச்சி இல்லை, பெண்ணுறுப்புக்குள்ளே விடவே இல்லை, வெளியவே வந்து அதிகமாக உணர்ச்சி ஏற்பட்டு டக்குன்னு ஒரு நொடி பொழுதுல விந்து வந்து வெளியேறிடுது, அதுக்கு மேலே தாக்கு பிடிக்கவே முடியல. இதுக்கெல்லாம் காரணம் அதிகப்படியான சுயன்பம் பண்ணது தாங்க. என்ன பண்ணுறதுன்னே தெரியல. நான் வேற தெரியாமல் கல்யாணம் பண்ணி வேற தொலைச்சிட்டேன். இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இதனாலேயே எங்களுக்குள்ள மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆகுது அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுற நண்பர்கள், இந்த மரகத மூலிகை மருந்து ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். கல்யாணம் ஆகி 5 வருஷம் ஆகுது, 10 வருஷம் ஆகுது, 2 வருஷம் ஆகுது, 3 வருஷம் ஆகுது, இன்னும் குழந்தை இல்லைன்றவங்களும் தாராளமாக அதை ட்ரை பண்ணலாம். இது வந்து விருப்பத்தன்மையும் கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் விந்துவில் உயிரணு உற்பத்தியும் அதிகப்படுத்தி கொடுக்கும். அதேமாதிரி சீக்கிரம் வெளியேறக்கூடிய விந்துவும் வந்து தடுத்து நிறுத்தக்கூடிய ஆற்றல் படைத்த ஒரே மூலிகை இதுதான் சொல்லலாம். அது மட்டும் இல்லை, எல்லா வயதினருமே இதை பயன்படுத்தி கொள்ளலாம். பயன்படுத்துறதுனால நல்ல ஒரு விருப்பத்தன்மையும் நல்ல ஒரு டைமிங்கும் அளிக்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை மருந்து நண்பர்களே. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற அந்த 2 நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். எந்த ஊரில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி நண்பர்களே, நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும், சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். இதை பயன்படுத்திங்கன்னா வேறு லெவலில் நீங்கள் என்ஜாய் பண்ணலாம். இதை பயன்படுத்தி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு 100% நல்ல ஒரு ரிசல்ட்டும் நல்ல ஒரு பலன் அளிக்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை மருந்தில் இதுவும் ஒன்றுங்க. இதை பயன்படுத்துறதுனால எப்பயுமே நீங்கள் இளமையாக இருக்கலாம். பிபினால், சுகர்னால, இல்லை வயது காரணமாக, இல்லை அதிகப்படியான சுயன்பம் காரணமாக சரிவர விருப்பத்தன்மை இல்லாமல் இருந்தாலும் சரிங்க, இதை பயன்படுத்தக்கூடிய ஒரு அந்த ஒரு மணி நேரத்திலேயே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு விருப்பத்தன்மையை ஏற்படுத்தி ஒரு நாளுக்கு 4 தடவை உடல் உறவுல ஈடுபட அளவுக்கு உடலுக்கு ஆற்றல் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான.